Hi guys, welcome back to TN Job Achievers. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சியோட தான் வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இருக்க ஜாப் வேகன்சி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வேலைவாய்ப்பில் எந்த கம்பெனிலேருந்து வந்திருக்க ஜாப் வேகன்சி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவி த்ரெட் ப்ராசஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து வந்திருக்க ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை அண்ட் பெருந்துறையில் தான் இப்போது இந்த கம்பெனி லொக்கேட் ஆயிருக்கு. அங்கே தான் இப்போதைக்கு ஆள் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க வேலைக்கு. ஓகேங்களா? என்னென்ன பொசிஷனுக்கு ஹையர் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி ஒரு முன்னணி நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்னென்ன பொசிஷனுக்கு ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்கானிக் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பொசிஷனுக்கு எத்தனை வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிஷியன் பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெக்கானிக் பொசிஷனுக்கும் ஒரு 5 வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு 10 வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே சேர்த்து நம்ம ரெகுலராக நம்ம பாண்டிச்சேரி சர்க்கிளில் ரிலீஸ் பண்ணுற ஜாப் வேகன்சி தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதர் டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் பண்ணுற ஜாப் வேகன்சி அப்டேட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். ஸோ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் ஓகே அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 10 வேகன்சி தான் இருக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட மெயில் ஐடியை நான் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு 10ஆம் தேதி தான் கடைசி டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7/10 தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அந்த 10ஆம் தேதிக்குள்ளே உங்களோட ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு பத்து டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. சரி வாங்க, அதுக்கு முன்னாடி குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ அண்ட் டிப்ளோமாவில் வந்து எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேங்களா, எலக்ட்ரிக்கல் மெக்கானிக் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஐடிஐ டிப்ளோமாவில் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃப்ரெஷர் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃப்ரெஷர் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சேலரி டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க ஷேர் பண்ணல. ஓகேங்களா? நீங்கள் ஆஃப்டர் இன்டர்வியூக்கு அப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ சேலரியுமே ஒரு நல்ல சேலரியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது இந்த ஐடிஐ டிப்ளமோவில் எலக்ட்ரிஷியன் அண்ட் மெக்கானிக் முடிச்சுட்டு ஜாப் வேகன்சி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா. ஓகேங்களா? எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ஐடிஐ டிப்ளமோ முடிச்சுட்டு எலக்ட்ரிஷியன் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், மெக்கானிக் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கம்பெனியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்து போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு இடமும், அதாவது தங்குறதுக்கு இடமும், இலவசமாக தங்குறதுக்கு இடமும், கேன்டீன் வசதியும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ESI, PF and salary increment போனஸுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எல்லாருமே நம்ம போகிற இடத்துல சேலரி இன்க்ரிமெண்ட் எதிர்பார்ப்போம். ஸோ இவங்க சேலரி இன்க்ரிமெண்ட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் அண்ட் போனஸுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நமக்கு தங்குறதுக்கான இடமும் கொடுத்துட்றாங்க, ஓகேங்களா? ஸோ மஸ்ட்டு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வேகன்சி 10 தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஜாப் கிடைச்சதும் நல்லா தான் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அவங்க வந்து அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் மெயில் ஐடி இப்போ கீழே கொடுக்குறேன். ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை மெயில் பண்ணுவாங்க. அவங்க அட்ரஸ் அண்ட் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லுவாங்க. ஒன் டே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வேலைவாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை அண்ட் பெருந்துறை, கோவை அண்ட் பெருந்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ரெசியூமை இந்த மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.